பரலோக மன்னா செப்டம்பர் இரண்டாம் தேதி ஒன்று பேரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் வசனத்திற்குரிய விளக்கம் திருச்சபை யாருக்கு அறிவு அல்லது ஞானம் மிக உயர்ந்ததாக கருதப்படும் இது இவர்கள் ஆவியிலே முன்னேறி வளர்வதற்கு ஓர் அறிகுறி ஒருவர் ஞானத்திலே வளராதிருந்தால் தன்னடக்கத்திலும் கிருபியிலும் விசுவாசத்திலும் கிறிஸ்துவுக்குள் பலமுள்ளவராக வளர முடியாது தேவனையும் குமாரனையும் அவர் வார்த்தைகளையும் வாசித்து அனுதினமும் தியானிக்கிறவன் அவரிலே அன்பு உள்ளவனாய் இருக்கிறான் என்பது வெளியாகிறது அதிக அதிகமாக தேவ திட்டத்தின் ஆழ்ந்த கருத்துக்களை அவன் அறிந்து கொள்ளும் போது தேவ நடத்துதல் அவனுடன் இருக்கிறது என்பது புலனாகிறது நம் குடும்பங்களில் நம் பிள்ளைகளின் பேரில் நாம் அன்பு காட்டுவது போல சபையில் பிள்ளைகளைப் போல் சேர்க்கப்படுபவரிடத்திலும் அன்பைக் காட்டி ஆவியிலே வளரச் செய்ய வேண்டும் ஆமீன்